அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு காரசாரமான பூண்டு சாதமும் ஒரு தேங்காய் ஆம்லெட்டும் பண்ணலாம். வாங்க, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கூடவே நேற்று சொன்ன அந்த பொறாம கதையோட மிச்ச கதையும் இன்றைக்கி முடிச்சிடலாம். அந்த தெச்சர் வந்து இந்த உள்ளேயே இருந்து வெளியே வராமல் நல்லா வேளா வேளைக்கு நல்லா சாப்பிட்டு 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 ஒரு மாதிரி நல்லா ஒரு பூரிப்பாக பளபளன்னு ஆயிடுறாரு. கொஞ்சம் பூசினா மாதிரியும் ஆயிடுறாரு, பளபளன்னு ஆயிடுறாரு. அப்புறம் ஆயிட்டோன்னு இந்த ஒய்ஃப் சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ நல்லா இருக்கிறீங்க, கலரும் வந்துடுச்சு, புசு புசுன்னு இருக்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ சொர்க்கத்துலேருந்து வந்த மாதிரியே தான் இருக்குது, நீங்கள் போய் இப்போ ராஜா பார்த்து பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் எப்படி சொன்னேனோ அதே மாதிரி சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ராஜாவும் போகிறாரு அரண்மனைக்கு. ராஜா அரண்மனைக்கு போனதும் அந்த அரண்மனையில் இருக்கிற காவலாளிங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாகி போகுது. ஓ, ஆச்சாரி வந்துட்டார், ஆச்சாரி வந்துட்டார் அப்படின்னு துள்ளி குதிச்சுட்டு போயிட்டு ராஜா கிட்ட சொல்கிறாரு. ராஜா கிட்ட சொன்னோன்னே ராஜாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஓ, எங்கள் அப்பா பார்த்துட்டு வராரு, நம்ம போய் பார்த்து எங்கள் அப்பா எப்படி இருக்காருன்னு கேட்போம் அப்படின்னு அவரும் சந்தோஷமாக துள்ளி குதித்து ஓடியாந்து அந்த தச்சரோட கையை பிடிச்சி கொண்டு போய் ஒரு பெரிய ஒரு சேரில் உட்கார வச்சு ரொம்ப மரியாதையாக, என்ன எப்படி இருக்கீங்க, உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, எங்கள் அப்பா என்ன சொன்னார், எங்கள் அப்பா சந்தோஷமாக இருக்காருன்னு 1000 கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாரு. கேட்ட உடனே தச்சர் நான் சொல்கிறாரு, நான் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், நான் கட்டில் பண்ணி கொடுத்தேன், உட்காரத்துக்கு சேர் பண்ணி கொடுத்தேன், சாஞ்சிக்கிறதுக்கு சாய் நாற்காலி கூட பண்ணி கொடுத்தேன், சாப்பிட்றதுக்கு ஒரு டேபிள் பண்ணி கொடுத்தேன், எல்லாம் பண்ணி கொடுத்துட்டேன், ஆனாலும் அப்படின்னு சொல்கிறார். ராஜா கேட்குறாரு, என்ன ஆனாலும்னு இப்படி இழுக்கிறீங்க, என்ன ஆச்சுன்னா, இல்லை அவர் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கார். எதுக்கு அவருக்கு வருத்தம்? அதை படுக்கிறதுக்கு சரியாக வசதி இல்லை, தெச்சரை அனுப்புன்னு சார், நான் தெச்சரை அனுப்புனேன், நீங்களும் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டீங்க. ஆனால் இப்போ சோர்வாக இருக்காருன்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், அவருக்கு வந்து சொர்க்கத்தில் சாப்பாடு சரியில்லையாம், அதை உங்ககிட்ட சொல்ல சொன்னார். அவருக்கு வந்து நம்ம ஊர் சாப்பாடு நல்ல சாப்பாடு தான் வேணுமா, சொர்க்கத்தில் இருக்கிற சாப்பாடு அவருக்கு ஒத்துக்கலையாம் அப்படின்னு சொல்ல சொன்னார். சரி, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு அவர் கேட்குறார், ராஜா கேட்குறார். அதுக்கு அவர் சொல்கிறார், அவரே அதையும் சொன்னார், உங்ககிட்ட ஒரு சமையல்காரர் இருக்காராமே, அவர் வந்து நல்லா சமைப்பாராமே, அந்த சமையல் தான் எனக்கு வேணும்னு கேட்குறாரு. உங்ககிட்ட சொல்லி அந்த சமையல்காரனை உன்னை எப்படி இங்கே அனுப்பினாரோ கட்டில் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி அவனே எனக்கு சாப்பாடு பண்ணி கொடுக்க அனுப்ப சொல்லி என் பையன்கிட்ட அப்படின்னு என்கிட்ட சொல்லி அனுப்பினாருன்னு சொல்கிறேன். அப்படியா, சமையல்கார் வேணுமா அவருக்கு? அதுக்கு என்ன, உனக்கு அனுப்புன மாதிரியே நான் அவரையும் அனுப்பி விட்டுறேன், போயிட்டு வரட்டும். இல்லை வர வேண்டாம், அவர் அங்கே அவருக்கு சாப்பாடு செஞ்சு போட்டு அவர் அங்கேயே இருக்கட்டும், நான் வேறு ஆளை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சமையல்காரர் கூப்பிட்றாரு. கூப்பிட்ட உடனே சொல்கிறாரு, இந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு உன்னோட சமையல் ரொம்ப பிடிக்குமா, எங்கள் அப்பா வர சொன்னாராம், அப்புறம் இந்த மாதிரி இந்த ஆச்சாரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ஐயோ அவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னப்பா இது, நம்ம வச்ச ஆப்பு நமக்கே திரும்பி வந்துருச்சே, இப்போ நம்ம இதுலேருந்து எப்படி தப்பிக்க முடியும், ரொம்ப கஷ்டமாச்சு அப்படின்னு சொல்லி வெல வெளுத்து போகிறாரு. என்னைய கூப்பிட்டாரு. ஆமாம், தெச்சரை கூப்பிட்டாரு, வேலை முடிஞ்சிருச்சு, இப்போ உன்னை கூப்பிட்றாரு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறதுக்கு, நீ போய் அவரை சாப்பாடு செஞ்சு, ஆனால் நீ வராத, நீ அவர் கூடயே இருந்துக்கோ, சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு நான் வேறு ஆளை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்லிடுறார். இப்போ இவருக்கு கொடுத்த மாதிரியே உனக்கும் ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன், நீ வீட்டில் எல்லாம் சொல்லிட்டு வந்து நீ என்ன ஏற்பாடு இருக்கோ அதெல்லாம் பண்ணிவிட்டு நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்றார். இவருக்கு ஒன்றும் முடியல. இப்போ அது நான் சொன்னது தப்பு, நான் சூழ்ச்சி பண்ணி தான் அவரை அனுப்புனேன்னு கூட இப்போ சொல்ல முடியாது, இல்லை நான் போக மாட்டேன்னு கூட சொல்ல முடியாது, ஒன்றுமே சொல்ல முடியாது. எப்படி இருந்தாலும் அவர் தலை போகிறது போகிறது தான். அதை நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாரு, ஐயோ விதியே, நம்ம செஞ்ச கர்மம் நமக்கே வந்துருச்சே, இந்த மாதிரி யாரும் இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க, யாருக்கும் பொறாமை பண்ணாதீங்க, யாருக்கும் கெட்டது நினைக்காதீங்க, நம்மளே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு வாரம் கழித்து அதே தீ மூட்டுறாங்க. சமையல்காரர் போகிறாரு, அதே மூட்டை கொண்டு போகிறாரு, அவரும் படுத்துறாரு, எரிஞ்சு சாம்பல் ஆயிடுறாரு. ஏன்னா அவருக்கு அந்த சுரங்க பாதைலாம் அவருக்கு தெரியாது. ஆனால் அதை நினச்சிட்டே தான் போனார். இவர் எப்படி சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்திருப்பார், நிஜமாவே சொர்க்கத்துக்கு போயிட்டு உயிரோடு வந்தாரா, எப்படி வந்தாருன்னு தெரியலையே, ஒரே குழப்பமாக இருக்குது, நம்மளாம் அந்த மாதிரி வர முடியாது, என்ன பண்ணுறது, சரி போகலாம், என்ன பண்ண, நம்ம பண்ண விதி நம்மக்கிட்டே வந்துடுச்சு, நம்ம இதை எப்படியும் இதை தள்ள முடியாது, இதில் நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. சாம்பலும் ஆயிடுறாரு. ஆயிட்ட உடனே அப்புறம் ராஜா என்ன பண்ணுறாரு, ராஜாவுக்கு வந்து ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. ஆஹா, நம்ம அப்பாவுக்கு எல்லாம் சொர்க்கத்தில் கூட நம்ம எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துட்டோம் எங்கள் அப்பாவுக்கு, என்ன மாதிரி ஒரு பிள்ளை யாருக்குமே இருக்காது, நான் அவ்வளோ வந்து எங்கள் அப்பாவை நான் அவ்வளோ அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு ரொம்ப பெருமையாக இருந்தார். அதே நேரத்தில் இந்த தெச்சருக்கு மனசு சரியில்லை. என்னப்பா இப்படி ஆயிடுச்சு, இந்த அரசர் கொஞ்சம் யோசனை பண்ணியிருந்தாலும் எதுவுமே நடந்திருக்காது, எல்லாமே நல்லபடி நடந்திருக்கும், இந்த மாதிரி ஆயிடுச்சே, இந்த முட்டாள்தனமான ஒரு அரசர் கூட நம்ம எப்படி இருக்க முடியும். இவர் திருப்பி திருப்பி யார் என்ன சொன்னாலும் இப்படித்தான் யாரையும் கூப்பிட்டு சொர்க்கத்துக்கு போன அனுப்பி விட்றாரு, நம்ம இதெல்லாம் ஒன்றும் சரிப்படாது, நம்ம வந்து நம்ம வேறு ஊருக்கு போயிட்டு நம்ம வேறு வேலை பார்த்துக்கிட்டு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பொண்டாட்டி பிள்ளைங்களை கூப்பிட்டுக்கிட்டு அவர் தேவையானது என்னவோ அதெல்லாம் எடுத்துகிட்டு அவர் வேறு ஊருக்கு போயிடுறாரு. வேறு ஊருக்கு போயிட்டு இந்த மாதிரி முட்டாள்தனமான அரசரோட நாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி அவர் போயிடுறாரு. போயிட்டு வேறு ஊரில் போயிட்டு அதே மாதிரி ஒரு தைச்ச வேலையை பார்த்து சாதாரணமாக அரண்மனையில் வேலை பார்க்காம ஊருக்குள்ளாரையே வேலை பார்த்துட்டு இருக்கார். அந்த அந்த தெச்சரோட நண்பரை தான் இப்போ பார்க்க அவர் போகிறார். அவரை வர சொன்னார். அவர்கிட்ட ஏதோ வேலை இருக்குன்னு தான் போகிறார். அப்போ அந்த 4 பேரை பார்த்து இவர் கேட்குறார், அந்த தெச்சர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறார். தெரியாதே, நீங்கள் தான் சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த தெச்சர் நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஓ, அந்த தெச்சர் தானா, இப்போ எங்கே போகிறீங்கன்னா, என் நண்பர் அவர்கிட்ட ஏதோ வேலை இருக்குன்னு கூப்பிட்டாரு, அதுக்காக நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி எல்லோரும் சேர்ந்து கிளம்பி போகிறாங்க. அவ்வளோதான், அந்த கதை முடிஞ்சு போச்சு. இப்போ நம்மளோட பூண்டு சாதமும் முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது தேங்காய் ஆம்லெட் போட்டுருக்கேன். அதுவும் முடிகிற இடையில வந்துடுச்சு. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த தேங்காய் ஆம்லெட் வந்து எல்லா ஆம்லெட்டுமே சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். தேங்காய் ஆம்லெட்டும் அப்படி தான், சுட சுட சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பிடிச்சி இருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.